அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே 1 சாமுவேல் 12:18. சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கு சாமுவேலுக்கும் பயந்தாங்களாம். அதாவது இந்த வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஜெபத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்குன்னு பாருங்களேன். அப்ப சாமுவேலுடைய ஜெபம் இயற்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு அசைவையும் உண்டு பண்ணுச்சு. மழை பெய்யுது, இடியெல்லாம் முழங்குது. அப்படின்னா இயற்கையில் எவ்வளவு ஒரு அசைவை இந்த ஜெபம் பண்ணியிருக்கு. அன்றைக்கு சாமுவேலுக்கு உள்ள இருந்த அதே ஆண்டவர் தான் நமக்குள்ளேயும் இருக்கிறார். அப்போ நம்முடைய ஜெபத்தை நாம் குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஜெபம் மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு ஆயுதம். ஆகவே நாம் சரியானபடி ஜெபிக்க கற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்ய முடியும். எலியா ஜெபம் பண்ணினா, கருத்தாய் ஜெபம் பண்ணினானா, அதே போல இயற்கையில மாற்றங்களை கொண்டு வந்தான். யோசுவா ஜெபம் பண்றாரு, சூரியன் அப்படியே நிற்குது. இப்படி இயற்கையே அசைத்த பரிசுத்தவான்கள் வேதத்தில் இருக்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, அன்றைக்கு இவன் ஜெபம் பண்ணினானா சாமுவேலு, கர்த்தர் தான் கட்டளையிட்டார் அப்படின்னு இருக்கு. இன்றைக்கு புதிய உடன்படிக்கையில நாம் ஜெபிக்கலாம், கர்த்தர் கட்டளையிடணும்னு அவசியம் இல்லை. நாமே இயற்கைக்கு எதிராக கட்டளையிடலாம். அன்றைக்கு படகுல பயணம் பண்ண போது ஆண்டவர் சொன்னார், ஏன் இப்படி பயப்பட்டீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இடத்துல அவங்க பயணம் செஞ்ச போது எழும்பின புயல், காற்று, கொந்தளிப்பு இதுதான். அதை பார்த்து இறையாதை அமைதலாயிருன்னு சொன்னார். என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க சொல்லியிருந்தாலும் அது அப்படியே நடந்திருக்கும். ஏன் நீங்க சொல்லலை, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை, ஏன் இப்படி பயப்பட்டீங்க என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆகவே அன்றைக்கு ஆண்டவர் கட்டளையிட்டார், இன்றைக்கு நானும் நீங்களும் கட்டளையிட பிறந்திருக்கிறோம். ஆம், புதிய உடன்படிக்கையின் விசுவாசிகளாகிய நாம் கட்டளையிட பிறந்திருக்கிறோம். கர்த்தர் அதை விரும்புகிறார். இயற்கையிலேயே ஒரு அசைவை உண்டு பண்ணத்தக்கதான அதிகாரம் நிறைந்த ஒரு ஜெபத்தை செய்வதற்கு கர்த்தர் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆகவே பழைய உடன்படிக்கையின் ஜெபம் ஒரு மாதிரி, புதிய உடன்படிக்கை ஜெபம் சற்று வித்தியாசமானது. ஆகவே இங்கே கண்ணீர் சிந்த வேண்டாம், கதற வேண்டாம். சில காரியங்களுக்கு கட்டளையிடலாம், அது சொன்னபடியே ஆகும். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடியதை ஒவ்வொன்றையும் நினைச்சு நாம் அழுது புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மலையை பார்த்து பேசினா போதும், அது சமுத்திரத்தில் போய் விழுந்துடும். ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகவே புதிய உடன்படிக்கையின் விசுவாசிகளாகிய நாம் நமக்கு எதிராக இருக்கிற மலை போல பிரச்சனைகள், எப்பேற்பட்ட இடியும் முழக்கம் எதுவாக இருந்தாலும் கட்டளையிடுவோம், காணாமல் போகும். தேவன் நம்முடைய அந்த வார்த்தைக்கு அவ்வளவு அதிகாரத்தை வல்லமையை கொடுத்து வச்சிருக்கிறார். நாம் பயன்படுத்தினா போதும் அந்த வார்த்தைகளை. ஆகவே ஆவியானவருடைய துணையோடு, ஆவியானவருடைய நடத்துதலோடு, தேவ பிரசன்னத்தில் இருந்து நாம் எழும்பி ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லுவோம். நீண்ட ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிரச்சனையை பார்த்து பேசுவோம், அது அப்படியே நடக்கும். ஆகவே இன்றைக்கு நானும் நீங்களும் ஜெபத்தால ஜெயம் எடுக்கத்தக்கதான வாசலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த வார்த்தையை உட்கொண்டு நாம் எழும்புவோம், பிரகாசிப்போம். விடுதலை வாழ்வை, வெற்றியின் வாழ்வை நாமும் வாழ்வோம். அநேகருக்கு விடுதலையையும் வெற்றியையும் காட்டி கொடுப்போம், சம்பாதித்து கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் அதில் மகிமைப்படுவதாக. நல்ல பிதாவே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலத்த காரியங்களை செய்வதற்கும் எங்களுக்கு ஜெபத்தின் மூலமாக ஒரு அணுகுமுறையை கர்த்தர் கட்டி கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் கற்றுக்கொண்டதில் ஆண்டவரே நாங்கள் பயன்படுத்தட்டும். ஒவ்வொரு காரியத்தில் வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். சுக வாழ்வு சீக்கிரமாய் துளிர்ப்பதாக, காரியங்கள் கைகூடி வருவதாக, நன்மை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.